வணக்கம் மாணவ செல்வங்களே, காணொளியில் உங்களுடன் இணைவது உங்கள் தமிழ் ஆசிரியை. நாம் சென்ற காணொளியில் வேற்றுமை பற்றியும் வேற்றுமையின் வகைகள் மற்றும் உருபுகள் பற்றி அறிந்தோம். தற்பொழுது அடைமொழி பற்றி அறிவோம். மொழி என்றால் சொல் என்று வேறொரு பொருளும் உண்டு. அடைமொழி. அடை என்பது சிறப்பாக குறிப்பது. ஒரு பொருளை பொதுவாக சுட்டும் பொழுது அதன் வகை குறித்து ஐயம் எழும். ஐயம் அப்படின்னா சந்தேகம் இல்லைங்களா? ஒரு பொருள் நாம் பொதுவாக சொல்லும்போது அதனுடைய வகை என்ன அப்படிங்கிறது குறித்து நமக்கு சந்தேகம் வரும். அவற்றை இனம் பிரித்து காட்டுவதற்கு தனிச்சொல்லை பயன்படுத்துவர். அந்த ஐயத்தை நம்ம நீக்கி அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஒரு தனிச்சொல்லை பயன்படுத்துவாங்க. அந்த தனிச்சொல் தான் அடைமொழி. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோமா, பாடநூல் அப்படிங்கிறது ஒரு பொதுச்சொல் தான் இல்லைங்களா? இப்போ வகுப்பில் பாடநூல் எடுங்க அப்படின்னா உனக்கு என்ன வரும், எந்த பாடநூல் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும் இல்லைங்களா? அதை வந்து நம்ம எப்படி சொல்லலாம், அடைமொழி கொடுத்து சொல்லுவோம் இல்லைங்களா? தமிழ் பாடநூல் எடுங்க, ஆங்கில பாடநூல் எடுங்க, கணக்கு பாடநூல் எடு அப்படிங்கிற போது உனக்கு அந்த சந்தேகமே வராது இல்லைங்களா? அடைமொழி இரண்டு வகைப்படும். அவை இனமுள்ள அடைமொழி, இனம் இல்லாத அடைமொழி. அடைமொழி வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். அது வந்து இனமுள்ள அடைமொழி, இனமில்லா அடைமொழி. இனமுள்ள அடைமொழி வந்து பொருட்களை இனம் பிரித்தறிய உதவும் அடைமொழிகள் இனமுள்ள அடைமொழி எனப்படும். பொருட்களை இனம் பிரித்து அறிகிறது, சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோமா, வெண்ணிலவு, வட்ட நிலவு இல்லைங்களா, சொல்லுவோம்ல, வட்ட நிலவு, வெண்ணிலவு, இந்த மாதிரி நம்ம இனம் பிரித்து அறிகிறது. செந்தாமரை, வெண்தாமரை, பார்க்குடம், தயிர்க்குடம், மோர்க்குடம் இல்லைங்களா? இந்த மாதிரிலாம் வருதா? அதை நம்ம இனம் பிரித்து அறிகிறது தான் இந்த இனமுள்ள அடைமொழி. இனமில்லா அடைமொழி கருநிலவு, வெண்காக்கை, கருங்கதிரோன் என கூற இயலாது இல்லைங்களா? கருநிலவு இருக்கா? இல்லை இல்லைங்களா? வெள்ளை நிலவு தானே இருக்குது, வெண்ணிலவு தான் இருக்குது. வெண்காக்கை, கருங்காக்கை தான் இருக்குது. கருங்கதிரோன் இருக்கா? இல்லை, செங்கதிரோன் தான் இருக்குது. இந்த மாதிரி இல்லாததை நம்ம கூறுறத இனமில்லா அடைமொழி. கருநிலவு, வெண்காக்கை எடுத்துக்காட்டு.
இல்லாத ஒன்று நாம் சொல்கிறது தான் இனமில்லா அடைமொழி. இப்போ நம்ம பார்த்த இந்த அடைமொழியில் இங்கே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதை நீங்கள் என்ன பண்ணணும், இனமுள்ள அடைமொழி இனமில்லா அடைமொழின்னு பிரித்து எழுதணும். சரிங்களா? பாருங்கள், சிவப்பு ரோஜா, வேங்கை மரம், உப்பளம், கணக்கு புத்தகம், தயிர்க்குடம், செஞ் ஞாயிறு, வெண்ணிலவு, பைந்தமிழ், வெள்ளை பூனை, வெள்ளாடு, கருங்காக்கை, வெண்கொக்கு. இதை வந்து இனமுள்ள அடைமொழியில் எது எது வரணுமோ, இனமில்லா அடைமொழியில் எது எது வரணுமோ அதை நீங்கள் பிரித்து எழுதணும். அடுத்தது, கட்டத்தில் உள்ள சொற்களை உரிய முறையில் சேர்த்து அடைமொழிகளை உருவாக்க. இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய சொற்களை உரிய முறையில் நீங்கள் சேர்த்தணும். இப்போ பூ அப்படின்னா இதில் எது வரும்? விழி வருமா, சோறா, மரமா, விழாவா, வண்டா, மாலையா? பூ மாலை இல்லைங்களா? பூ மாலை. அதே மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடியதை சொல்லி பார்த்தோமா நமக்கு சரியான அந்த அடைமொழியோடு இங்கே வரும். அதை நம்ம என்ன பண்ணலாம், இங்கே வந்து எழுதணும். இது ரெண்டுமே உங்களுக்குரிய வீட்டு பாடம். இது உங்களுடைய தமிழ் நோட்டில் எழுதினாலும் சரி. நன்றி மாணவர்களே.